annamalai வந்தால் நல்லா. மனசில் வச்சு அப்படியே பேசுவார். இதை பார்க்க பா புஸ்தகத்தை பார்க்க மாட்டார், எழுதுறத பார்க்க மாட்டார். அவர் நேர்மையாக தான் அதான் பேசுவார். அடுத்த ஏரியாவில் எடப்பாடி தான், ஒரே எடப்பாடி தான்.
dmk admk ரெண்டு பேரும் இல்லாத ஒரு அலையன்ஸ் வந்தால் நல்லாயிருக்கும். மோஸ்ட் ப்ராபப்ளி ஏன் bjp வரணுமே, ஒரு annamalai க்கு ஒரு annamalai க்கு ஒரு சான்ஸ்.
ஒன்று சேர்ந்தா யாரும் அடிக்க முடியாது. டிஎம்கேலாம் கொஞ்சம் டிஎம்கே மேலே மக்கள் வந்து லேடிஸ் வந்து அவ்வளோ அதிருப்தியில் இருக்காங்க.
mk stalin வந்து நல்லாயிருக்கும்.
மக்கள் பொது மக்கள் எங்களுக்காண்டி பொது வளர்ச்சிக்காண்டி எங்களுடைய தளபதி வந்தால் நல்லா இருக்கும்.
dmk கூட சார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் புதுசாக ஒரு கட்சி வந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். விஜய் கூட வரலாம்.
சிஎம் ஸ்டாலின் மறுபடியும் வந்தால் தான் நல்லாயிருக்கும்.
அடுத்து எடப்பாடி தானே. அவர் இருக்கும்போது தொழிலும் சரி மற்ற எல்லாம் நீட்டாக போயிட்டு இருந்துச்சு. இவங்கெல்லாம் வந்து மொத்தமாக முடிஞ்சு போச்சு.
எடப்பாடி வந்தால் நல்லா இருக்கு.
எடப்பாடி அவர் ஆட்சியில் வந்து கேமராஸ்லாம் நிறையா செட் பண்ணி செயின் பறிப்பு இதெல்லாம் நிப்பாட்டினாரு.
ஆட்சி பிடிக்கலையா?
பிடிக்கல.
என்ன என்ன பிரச்சனையா இருக்கு?
ஊழல் தான் சார். அதெல்லாம் விலைவாசி கூடிடுச்சுல.
ஃப்ரீ பஸ்னால ஆட்டோ ஓட்டுநர்கள்
நம்ம எல்லாம் பாதிக்க ரொம்ப நாங்கள் பாதிக்க உள்ள மினி பஸ்ஸை பாதிக்குது எங்களுக்கு. இப்போ ஒரு இடம் சவாரி போனால் வரும்போது ஒரு ஆள் நாலு பேர் இருப்பாங்க, பத்து பத்து ரூபா கொடுப்பாங்க. இப்போ அந்த வருமானம் எங்களுக்கு போச்சு.
எல்லாமே குறை தான். இது அதுன்னு சொல்கிறதுக்கு ஆமாம். அது யார் அது யாருக்கு சாப்பாடுலாம் கேட்டேன், சாப்பாடு கொடுக்க வேணாம், செய்ய வேணாம். இப்போ பெண்களுக்கு ஏதோ இதை ஊக்கத்தொகை ஆயிரம் ரூபா அது கொடுக்க வேணாம். அது பாதி பேர் கொடுத்துருக்காங்க, பாதி பேர் கொடுக்கல. ரெண்டாவது இது தேவையில்லையே. மொத்தத்துக்கு மதுபானம் இதை ஒன்று ஒழிச்சா மட்டும் இன்னைக்கு எல்லா பேருக்குமே அரசு வந்து ஒரு எல்லாமே குடி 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 நைட்டாக இருக்கட்டும் பகலாக இருக்கட்டும் எந்த நேரமும் இதுதான் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இலவச பஸ்ஸுங்கிறது தேவையில்லை. பத்து ரூபாய் இல்லாமல் இருக்காங்க. இன்றைக்கி ஒன்றரை லட்சம் எங்கள் குடும்பத்தாலே வந்து டி ஹெட் மாஸ்டர் இருக்காங்க கவர்மெண்ட்டில். அவங்களும் அந்த பத்து ரூபாயை பார்த்துக்கிட்டு இலவச பஸ்ஸுக்காக நிற்கிறாங்க. சட்ட ஒழுங்குக்கு மொத்தத்துக்கு வேலையே கிடையாது. சட்ட ஒழுங்கு, பாலியல் தொல்லை, பெண்கள் பாதுகாப்பு எந்த இதுவுமே கிடையாது. இப்போ என்ன ஆச்சு, ஏதோ ஒன்று ஓடிக்க, ஏதோ பொம்மை ஆட்சி மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கு, அவ்வளோதான்.
அவங்க பண்ணாங்க மக்களுக்கு. இருந்தாலும் எடப்பாடிக்கு இந்த வட்டம் வாய்ப்பு இருக்குது. ஏன் கருத்து கணிப்பு அதுதான்.
உங்களோட கணிப்பு?
ஆமாம் ஆமாம், விஜய்க்கும் ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆனால் எடப்பாடிக்கு தான் ஃபஸ்ட்டு.
எடப்பாடி தான் சிஎம்.
சிஎம் ஃபஸ்ட்டு. சிவாஜி எடப்பாடிக்கு வாய்ப்பு இருக்குது.